மச்சானுக்கு அச்சாரந்தா வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
குடலை பரட்டிக்கிட்டு வருது அப்படியே. ஏ கிழவி, வந்தவன உன் லீலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டியா? சும்மா இந்த போறேன் இந்த போறேன் வீட்டுக்கு கிளம்புறேன் இந்த போறேன் வீட்டுக்கு கிளம்புறேன், பிள்ளைய தனியா இருக்குதுங்க, மீனா தனியா இருக்கான்னு சொல்லி ஆஸ்பத்திரியே சுத்தி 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 வந்துப்புட்டு. ஏக்கா பாத்தியாக்கா, கார் வருதுன்னு சொன்னவன அசைய மாட்டேன்னு சொல்லிடுச்சுக்கா. பஸ்ல நல்லா சொகுசா ஏறி இறங்கி போடலாம்னு. நம்மளுக்கே கார் செட் ஆகாது, ஏசி ஒத்துக்கிறாதுன்னு தெரியுதுல. அப்புறம் பேசாம போடு போடுன்னு வந்து பஸ்ல ஏறி வந்திருக்கலாம்ல. ம், எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு அப்புறம் இப்படித்தே வே வேன்னு கக்கிட்டு தெரியணும். அடிபடி அடி, நான் என்னடி பண்ணுவேன்? அங்கே பெரிய மனுஷி பஸ்ல ஏறி இறங்கி ஆட்டோ பிடிச்சு நான் வர்றதுக்கு செத்த பொறுத்திருந்து போவோமேன்னு இருந்தேன். அதுக்கான இவன் இப்படியா மாட்டு வண்டியில போனா கூட குடல் குந்தாணிலாம் வெளியில வராது போல. வெடுக்கு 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 வெடுக்குன்னு இழுத்து இழுத்து ஓட்டுறேன். திடீர்னு போய் முன்னாடி கவுக்குறேன், திடீர்னு பின்னாடி கவுக்குறேன். அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தா நான் என்ன பண்ணுவேன்? அப்பவே சொன்னேன், இதே கடைசியில உட்கார வைக்காதேடி, எனக்கு ஒத்துக்கிறாது, அந்த பயலோட அங்க முன்னாடி உட்கார வைக்கடி, நான் பாத்துக்கிட்டு வர்றேன்னு சொன்னேன். கேட்டா தானே நீங்க? சரி விடுமடி, போன இடம் வந்தாலும் எல்லா இடமும் பஞ்சாயத்து தானே. சரி, பெரிய மனுஷிக்கு கார் ஒத்துக்கறல, அதுக்காக விட்டுட்டு வந்துடலாமா? அந்த சேர்ந்தாப்புல ஒத்தாப்புல வந்தாச்சு. சரி, அவங்க வாந்தி எடுத்து குடலை பார்த்துன்னு சொன்னா நம்மளுக்கே அந்த பையன் ஓட்டுறது அப்படிதான் ஓட்டிட்டு வந்தாப்புல. சரி, ஏன் இப்படி நிக்கிறீங்க, வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்கிய, நாலு பேர் பாக்குற மாதிரி ஈரமாவும் இருக்குது, பிள்ளைய வச்சுக்கிட்டு வாங்க போவோம் வாங்க. மாமாய், அந்த டக்கில பையெல்லாம் இருக்குது, கட்ட பை ஒண்ணு இருக்குது, அதை எடுத்துக்கிறங்க மாமா. அப்படியே காரை கட்டு பண்ணி விட்டுட்டு வந்துருங்க வாங்க. மச்சான், என்ன திரு திருன்னு முழிக்கிறவங்க? அக்கா கார அருவாள் எடுத்து வெட்ட சொல்லல, உங்க பொஞ்சாதி ஆட்டோவை கட் பண்ணி விடுறோம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி காரை கட் பண்ணி காசை கொடுத்து அனுப்பி விட சொல்லுது மச்சான். முழிக்கிறிய கிடந்து.
தம்பி கீழே கண்ணாடியா இருக்குப்பா, எம்பட்டாச்சு தம்பி? எட்நூறு ரூபாயா?
அட சண்டாலத்தனமே, எட்டுநூறு ரூபாயா இருக்கு ஓட்டிட்டு வந்த ஓட்டுக்கு. டே தங்கராசு, என்ன எட்டுநூறு ரூபாய் கிட்டு நூறு ரூபாய் என்ன? அட நீ ஓட்டிட்டு வந்த லட்சணத்துக்கு ஐம்பது நூறு வாங்கிக்கடா, போடா போடா, ஐம்பது நூறு கொடுத்த விடு போதும்.
என்ன சின்னம்மா எந்த காலத்துக்குள்ள இருக்க? ஐம்பது நூறுக்கு உனக்கு எவன் வருவேன்? ஆட்டோவே இரநூறு முந்நூறுன்னு வாங்குறாங்க, ஐம்பது போ சின்னம்மா, நீ வேற ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காம.
அட உனக்கு ஒரு விவரமும் தெரியாதுடா, இந்த காரக்காரங்க கொள்ளை அடிப்பாங்க. நீ கூட நூறு ரூபாய் கொடு, நான் பேசி கொடுத்துட்டு வர்றேன். ஆமா, இவன் ஓட்டிட்டு வந்த ஓட்டுக்கு நம்மளுக்கு தான் அவன் காசு தரணும். ஆஸ்பத்திரியில இருந்து வந்தா திரும்ப ஆஸ்பத்திரியிலே இந்த ஆள் படுக்க போட்டுருவேன் போல. சரி கொடுத்துட்டு வா. அடி மொட்டைச்சி, நீ ஏன் நின்றுக்கிட்டே இருக்கவ ஈரத்துல? முடியாத மனசு ஆஸ்பத்திரியில பாத்துட்டு ஊசி ஈசி போட்டுட்டு வந்தவன் நீ உள்ள போடி மொட்டைச்சி, வா வா போவோம்.
ஹை அப்பா, இப்பதாக்கா நிம்மதியா இருக்கு. இப்பதான் மனசுக்கு ஹாப்பியா இருக்கு. எல்லாரும் நல்லபடியா வந்துட்டீங்கல்ல? குட்டி பொண்ணே, குட்டிமா, அக்கா நெட்டுக்கா, இந்த பக்கம் வாங்கக்கா முன்னாடி. அடி மீனா, வீட்டுக்குள்ள போய் பேசிக்கிறலாம்ப்பா. நீனா அது நல்ல விவரம் பிள்ளையா இருக்கிற. உன் அக்காவுக்கு இதெல்லாம் ஒன்னும் தெரியாது. ஆஸ்பத்திரியில இருந்து வந்தவன பத்தியா ஆரத்தியை கரைச்சு வச்சிருக்குது பிள்ளை. நீ இங்கிட்டு வா வெரசா, உள்ள போய் பேசிக்கலாம், வந்து எடுப்பா. கிளவி சுருளி எல்லாரும் இங்கிட்டு சேர்த்தாப்புல வந்து நில்லுங்க. அங்கிட்டு நாலு பேர் இங்கிட்டு நாலு பேருமா நிக்குமா. பீத்து பத்தி முழிக்கிறா பாருங்க, யாருக்கு எங்கிட்டு சுத்துறதுன்னு. சேர்ந்தாப்புல இருந்தா அவ்வளவு ஈஸியா இருக்கும்ல. வாங்க இங்கிட்டு. ஆடி வனராசா, என்ன நம்மளுக்கெல்லாம் எடுக்கிறாங்க? நட்ட வலிக்கும் பிள்ளைக்கு எடுத்தா பத்தாது, பிள்ளைக்கு எடுக்கட்ட சுத்துறா சரியா போகும். போங்க எடுத்துக்கிட்டு. அடியலா ஆராத்தி சுத்துறது சுத்துறா. உங்க மூணு பேருக்கு தான் கொல்ல கண்ணு பட்டு போய் கிடக்கு. இந்த ஊரு ஜனங்க வாயும் பல்லுல இருந்து நீங்க தான் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு வந்துகிட்டு இருக்குது. நீங்க மூணு பேரும் சேர்ந்தாப்புல நில்லுங்க. இந்த பெரிய மனுஷி வேலை வந்து ஆராத்தி சுத்துவா. ஆமா, வந்து சேர்ந்தாப்புல நில்லுங்க. செல்லம்மா இங்கிட்டு வா. செல்லம்மா, ரோசா இங்கிட்டு வா. பட்டச்சி கரெக்டா சொல்லிவிட்டா, கரெக்டா சொல்லிவிட்டா. என் வீட்டுக்காரி யத்தில எல்லாத்துக்கும் முன்னாடி முன்னாடி தான் வந்து நிப்பா. அது ஆராத்தியா இருந்தாலும் சரி, அன்னதானமா இருந்தாலும் சரி. செல்லம்மா நீ வாமடி, எல்லாத்துக்கும் பின்னாடி பின்னாடி தான் போய் நிப்பா. கிழவி ம்ஹும் வந்தோன்னு ஆரம்பிச்சிட்டியா? இரு, உன்னை நான் வச்சுக்கிறேன். அடி என்ன முடியல இவளுக்கு இந்த ஐத்தையும் இந்த சின்ன மாமன் பண்ற வேலை. அந்த புள்ள வேற கையிலே சூட தட்டை வச்சுக்கிட்டு நிக்கிறவ.
அடிய மீனா, புள்ள என் கையில இருக்கு, நீ என்ன தட்டை வச்சுக்கிட்டு தாளாட்டிக்கிட்டே நிக்கிறவ? சீக்கிரம் சுத்து உள்ள, நீ வேற.
நெட்டக்கா என்ன கிண்டலா? இருங்க போருங்க எடுக்கிறேன். ஏன் நிக்க முடியலையோ? இதுக்கே இப்படியா நக்கல் பண்றாளா நக்கல். இன்னவ என்னென்ன பண்ண போறா பொறுத்திருந்து பாரு. சரிப்பா மீனா, நீ போய் அங்க முச்சந்தில போய் அங்க ரோட்ல போய் கொட்டிட்டு வா. nettavalli நீ இங்க உள்ள போ, உள்ள போடி. என்னம்மா இப்படி ஆயி போச்சு? ஆஸ்பத்திரிக்கு அங்க போய் பார்த்து சந்தோஷப்படலான்னு போனா நம்ம போன நேரம் அவளுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வந்துட்டாளுங்க. எவ்வளவு ஒருத்தியாவது தொலைவான்னு பார்த்தா ரீன்றி என்னம்மா இப்படி மாசா குடுக்குறாளுங்க. அதுதானே சித்திரா வயித்தெரிச்சலா இருக்குது. என்ன ஒரு வீட்டுல அம்புட்டு ஆலமரம் தண்டி உள்ள மரம் விழுந்து கிடக்குது. ஒரு உசுர் போயிருக்க வேணாம், ஒரு சாவு விழுந்திருக்க வேணாம் வீட்டுல. இப்படி முழுசா வந்து நிக்கிறாளுகளே எத்தனை பேரும். அவளுக்கு நேரம்லாம் நல்லா தான் ஸ்ட்ராங்கா இருக்குது. நம்மளுக்கு தான் நேரம் சரியில்லை போல. அட்லீஸ்ட் ஒரு காலு கையாவது உடஞ்சிருந்தா கூட மனசு ஓரளவு திருப்தியா இருக்கும். ஒண்ணுமே நடக்காம அம்புட்டு பேரும் முழுசு முழுசா வந்து இறங்குறாளுங்களே. நம்மளுக்கு தான் நேரம் சுத்தமா சரியில்லை. ஐயோ அம்மா, அந்த குடிப்பிக்காரி பாருமா, தட்டத்துக்கு இந்த பக்கம் வர்றா. ஆமாடியா ஆமாடியா, இவ வந்தா இப்ப வீட்டுக்குள்ள போய் சொல்லி எள்ளி கொடுத்து போறவா, நம்ம வந்தோம் நிக்கிறோம் போனோம்னு. அப்புறம் அது வேற வேற இதை வச்சு நம்ம பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி போடுவாளுங்க, வேற திட்டம் கிட்ட போடுவாளுங்க. இங்கிட்டு ஓடி அந்த மாட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறோமா. இவ வேற எங்கிட்டு தூக்கி அள்ளி போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையே. ஏ மீனா, மீனா ஆஸ்பத்திரியில மாத்தி மாத்தி தண்ணியை குடிச்சது ஒண்ணும் செட் ஆகல. அடியே மீனா, பாய் தலானியா உனக்கு எங்கனா எங்க தள்ளி வச்சிருக்க? அக்கா, அந்த டிவி டேபிளுக்கு மேல தாக்கா இருக்குது. அந்த இந்த வாரக்கா அந்த வந்துட்டே இரு. ஐயோ எம்மா, அவள பாருமா மேல ஊத்திட்டு போறா. ஐயோ மோதேவி மோதேவி, ஆரத்திய போய் முச்சத்துல கொட்டுவாங்கன்னு பேரு. அற வேக்காடு அக்கா கடி மாதிரி தானே இருப்பா. எங்க கொட்டிட்டு போகுது? வயக்காடுல ஊத்திட்டு போகுது பத்தியல. ஒன்னத்துக்கு லாயக்கு பத்தது. ஐயோ மாடு, எம்மா இங்க பாருங்க, மாடு உச்சா போகுது. ஐயோ கடவுளே, அதுவாதான் ஆரத்தியாது பரவாயில்ல, மஞ்சளும் குங்குமம் தான் கலந்துருக்குது. ஐயோ நாத்தம், உனக்கு ஒரு ஒளியறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? எங்க கொண்டு வந்து ஒளிய வச்சிருக்க?
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அம்.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, குக்கு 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 அதை கேட்டு மனம் சொல்வதினம் தழந்தானே. ஆஹா ஆஹா ஆஹா, இன்று வந்த எண்ணம் என்னவோ, அதை கண்டு கண்டு அன்பு கொண்டதோ. குயிலே போ போ இனி நான் தானே. ஐயய்ய, நம்ம பேசாம பாட்டு பாடிக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு திரியிறோம். டாக்டர் நெட்டவள்ளிட்டே நின்று நின்று பேச சொல்லியிருக்காரு, கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு பேச சொல்லியிருக்காரு. ஐயா, அவ பேசாம தனியால தனித்தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கா. நெட்டு, அடியே நெட்டு, இங்க வாடி. ஏன் தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கவ? இங்க வா. நெட்டு பச்சி ஒண்ணே அடியே, அப்படி வேற பசியில இருக்கிறாங்க. சட்டு புட்டுன்னு சமப்பால நொட்டு நொட்டு நொட்டுன்னு கத்திக்கிட்டு இருக்கவ அவ புள்ளைக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்காமடி. உன் வேலையை பாரு நீ சட்டு புட்டுன்னு. காய்கறி எல்லாம் கிடந்துச்சு, ஒரு வாரமா வாங்கினது புள்ள வீணா போயிரும்ல. அந்த காய் எல்லாத்தையும் போட்டு காய்கறி சோறு மாதிரி கிண்டிட்டேன். இந்த கீரை முருங்கைக்கீரை வேற உடஞ்சு கிடந்துச்சு. காய்கறி சோத்துக்கு செட் ஆகுமா? பொரியல் பண்ணுனா அவனு பிள்ளை பால் கொடுக்குறவா சேர்த்துக்கிட்டாலும் தெரியலையே. கீரை கீரை முருங்கைக்கீரை எல்லாம் இல்ல வேற காய் எதுவும் பொறிக்க வேணும் கேளு கிழவி. நெட்டோக்கா, நிஜமாவே ரொம்ப பயந்துட்டக்கா, உங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு. காட் பிரைஸ், உங்களுக்கு எதுவும் ஆகலை. ஏக்கா, டயர்டாக எதுவும் இருக்கா இல்லை நார்மலாக தான் இருக்கீங்களா? பாப்பாவை பால் கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு படிக்கிறத கன்டினியூ பண்ணலாமா? ஓ, ஒன் வீக் ஆயிடுச்சு, எக்ஸாமுக்கு டேட்டும் கம்மியாக தாக்கா இருக்கு.
இல்லடி மீனா, அங்கே படுத்து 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 கிடந்து ஒன்றும் டயர்டு கிடையலனா ஒன்றும் இல்லை. ஆனால் படிக்கணும்னு நினைக்கும் போது மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. படிக்கணும்னு நினைக்கும் போது தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி ஒரு மாதிரி மந்தன்னு இருக்குது. சரி என்ன பண்ணுறது, படிச்சு தானே ஆகணும். நாலு பேரை கம்மியாக இருக்குங்கிற ஆரம்பிச்சிட்டோம், முடிக்கணும்ல. சரி படிப்போம். எனக்கும் போர் அடிக்குது, எம்பிட்டு நேரம் சும்மாவே உட்காந்துருக்கிறது. வேலை தான் மற்ற வேலை பார்க்கக்கூடாதுங்கிறாங்க, சும்மா வச்சிருக்காளுங்க. படிக்கவாது செய்வோம் மீனா.
சரி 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 சரிம்மா சரிம்மா சரி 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 சரி. யார் அடிச்சா? பாப்புக்குட்டி யார் அடிச்சா? அழுகாதடி பட்டு அழுகாதடி பட்டு. சரிம்மா சரிம்மா.
அடி என்னடி பண்றிய ரெண்டு பேரும்? அடி வள்ளி என்னமாமா பால் கெடுக்கிற எம்புட்டு நேரம். அவன் வனரசா நொட்டு நொட்டு நொட்டுன்னு கத்திக்கிட்டே இருக்கிறவ சாப்பிடறதுக்கு முன்னாடி உள்ள மாத்திரை போடணுமா? மாத்திரையை போடுவியா? காய் சோறு கிண்டி இருக்காளா? முருங்கைக்கீரை இருந்துச்சு இந்த மரையில ஒடிச்சு போய் கிடந்துச்சான், அதை அவிக்கட்டுமான்னு கேக்குறா. சாப்பிடுவியா?
ஐயய்ய, வெஜிடபிள் பிரியாணிக்கு முருங்கைக்கீரையா? அடியே மீனா, உங்க அக்காவுக்கு என்னடி டேஸ்ட்டு? ஐயோ என்ன குடும்பம் அதுகளுக்கெல்லாம், என்ன நாக்கு டோராமட்டாத்தோ. அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது செட் ஆகுது, நாக்கும் செட் ஆகாது, வாய்க்கும் செட் ஆகுது. நல்லா பொடி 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 பொடியா ஆனியன், ஆனியன் மீன்ஸ் வெங்காயம், வெங்காயத்தை நறுக்கி சொல்லி போட்டு அதில் சிலை சிலைசா தக்காளி எடுத்து போட்டுட்டு நல்லா மலைச்சாறு மாதிரி மல்லித்தலையை தூவி அப்படியே நல்லா வெந்தும் கறி இருக்கக்கூடாது, நல்லா வெந்து போயிருக்கக்கூடாது. அப்படி ஒரு லெவலில் ஒரு ஆம்லெட் போட்டு வைக்க சொல்லு, வர்றேன்.
நெட்டுக்கா என்ன அடிபட்டாலும் ஆனா உங்க நாக்கு இருக்கே நாக்கு. சரி சரி சரி, மனரசக்கா ரொம்ப நேரம் வேலை பார்த்துட்டாங்க, நான் போய் உங்களுக்கு ஆம்லெட் போட்டு வரேன். அடியே வள்ளிக்குட்டி, நீ இப்படி கல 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 கலன்னு பேசவும் எப்படி இருக்குது தெரியுமா? முழி பிதுங்கி போயிட்டு பேய் அடிஞ்சாப்புல சொன்ன இருந்துக்கிறேன். இப்படித்தான் ஆளு பேரோட பேசிக்கிட்டு இருக்கேன்னு பயந்து போயிருச்சு புள்ள. கூட்டிட்டு போய் மசதியில மா கயிறு மந்திரிச்சாவது போட்டுட்டு வந்தாலும் தேவல. ஏண்டி பயந்துட்டியா ரொம்ப? ஆமா, தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மரம்லாம் விழுந்தா யாருக்கு பயமா தானே இருக்கும். ஆமா.
அப்புறம் போட்டு வராமண்ட பயம்னா பயம், என்ன பயம் தெரியுமா? நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தோம்.
அப்புறம்
அப்புறம் என்ன, நல்லா ஆன்னு கேட்பேன். சல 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 சலன்னு மழையும் காற்று வரவும் நல்லா இழுத்து போத்திக்கிட்டு தூங்குனேன். மழையை காத்துனா காற்று அடிக்க தானே செய்யும். ஊன்னு ஒரு சத்தம் எல்லாம் கேட்டுக்கிட்டு நல்லா இழுத்து போத்திக்கிட்டு கண்ணை முழிக்காம கிடந்தேன். திடீர்னு சட சட சடன்னு ஒரு சவுண்டு, கவி ஹூ சொல்லு அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்க. அப்புறம் அப்படி முழிச்சு பார்த்தா அந்த மூளை கொஞ்சம் இடியுது, இந்த மூளை கொஞ்சம் இடியுது. புரோஸ் புரோஸ் புரோஸ்னு கத்துனா அந்த இலவெடுத்தவன் எந்திரிக்கவே இல்லை டோராமண்டாத்தா. அப்புறம் அவன் காலைங்க கப்பா கப்பான்னு பிடிச்சி அங்கிட்டு இழுத்து போட்டு போட்டு நான் வேற நம்மளுக்கு நேரம் அங்கிட்டு மரம் விழுகிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிவிட்டு அந்த டேபிளுக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிட்டோம்.
அடி எழவே, அந்த நேரத்துலயே அப்ப உனக்கு யோசனை வந்திருக்கு. அப்புறம்
அப்புறம் என்ன ஒப்புறான் அப்படியே நெத்தியில அடைச்சேன்னு வையி. அப்புறம் தான் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒண்ணுமே தெரியலையே. கண்ணை மூடி கண்ணை திறந்து எல்லாமே முடிஞ்சு போச்சே. ஆமா அப்புறமா அப்புறம் அப்புறம் கரண்டும் போயிருச்சு, நாங்களும் மயங்கிட்டோம்.
ஆத்தாடி ஆத்தா, இம்புட்டு நடந்து போயிருச்சு செத்த நேரத்துக்குள்ள. அப்புறம் அப்புறம் என்ன நொப்பறேன்? அப்புறம் ஆஸ்பத்திரியில தானே கண்ண முழிச்சா? கிழவி இப்படி பாவி அப்பாவி மாதிரி மூஞ்சிய வச்சுக்கிட்டு குடும்ப ரகசியங்கிறது எல்லாத்தையும் கறந்து வாங்கி போறோம். என்னைட்ட கறக்கிற மாதிரி அவள்கிட்டையும் கறக்குது. கிழவி நல்ல கதைனா நல்லா கேப்பியே. அவளை டாக்டர் எதுவும் பல சலசல ஞாபகப்படுத்தக்கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா? சாலி அப்ப பேசணும்னு சொல்லியிருக்காரா இல்லையா? சும்மா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு நோண்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காம அப்புறமா அப்புறம் அப்புறம்னு. போ கிழவி, போய் சோத்த போட்டு தின்னு போ. நீ மாத்திரை விட்டியா இல்லையாடி? மாத்திரை போட்டு சோத்த தின்னு நீ. கிழவி என்ன வேடிக்கை பார்த்துட்டே இருக்க? அவனே பால் கொடுத்து முடிச்சிட்டால, சாப்பிட்டுட்டுமே புள்ளைய வாங்க முடியாதானே? நேத்து புள்ளைய கிளவிட்ட குடு, கொடுத்துட்டு நீ மாத்திரையை போட்டுட்டு சாப்பிடு சாப்பிட்டு போட்டு நேரத்தோட உனக்கு பிடிச்ச மாதிரி தான் செஞ்சிருக்கேன், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ எப்பா இது தலைவலிக்குதே, எம்மா முடியலடா முடியல.
சரி வா, என்னத்த பண்றது, கரகம் கொண்டுட்டு போய் மூட்டிட்டேன். எப்படி விழுந்துச்சா எப்படி இம்புட்டோட போச்சுன்னு போக வேண்டியதே. வா.
யார் நீங்க? என்ன கரகம் மூட்டுன? எங்க போய் மூட்டுன? கரகம் மூட்டல, ஒன்றும் மூட்டல. யார் அவன்? கர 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 கரன்னு மரத்தை அறுத்தானே, யாரு?
ஆ, மரத்தை விட்டு அறுத்தானா? யாரு? என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா? ஐயையோ, என்ன கிறுக்கு கிறுக்கு புடிச்சு போச்சா? அடியே, என்ன இப்படி சொல்றவ கிறுக்குனுங்கிற? ஆ, இம்புட்டு நேரம் நல்லாவே மரம் எப்படி சாஞ்சிச்சு வச்சுச்சு காத்துல அடிச்சுச்சுன்னு சொன்னவ இப்ப திடீர்னு தலை வலிக்குதுன்னு சொல்லிவிட்டு யாரோ அறுத்தமுன்னு சொல்றாளே, என்னடி? இரு கிழவி, எனக்கு ஒண்ணும் புரியல, இரு கேட்டு பாப்போம். அடியே நெட், ஏய் இங்க பாரு, ஓய் இங்க ஏன் உன்னையதான் சோறு இருக்கு, சோறு கடிச்சடிச்சிட மாட்டீல. எந்த மரம், எவன் அவன், எந்த ஆளு, என்ன சொல்ற?
ஏய் பக்கி குத்துனேன்னு வையி, என்ன ஏன் ஓயின்னு மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க? நெட்டு பக்கி அப்படின்னு மரியாதையா கூப்பிட்டு சொல்லிவிட்டேன். எவன் அவன்? எ- எந்த எவனை கேட்குற நீ? எந்த எவனையும் எனக்கு தெரியாது. கொடுத்து தொலை பக்கி சோத்தை முதல்ல, பசிக்குது.
ஏய், நீ தானே இப்ப சொன்ன. ஐயோ, பத்தக்கா இருந்தது இப்படியே சமாளிச்சேன். ஒண்ணு வேணாம், எவனும் இல்ல. இந்த சோத்த புடி, சோத்த தின்னு முதல்ல நீ. இந்த புடி.
ஆமா, நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் நான் பார்த்தேன். அவன் பேரு ஆ எதுவும் சொல்லல, ஒ தொன்ராசு தொன்ராசு ஒத்தக்கடை தொன்ராசு. அவன் தான் வண்டியை கொண்டு வந்தேன், ஒரு சைடு கிர்ன்னு அறுத்தேன், நான் பார்த்தேன்.
ஆ, பாத்தியா? இப்பதான் பாக்கலன்னு சொன்ன, இப்ப பார்த்தோம்னுங்கிற. முன்னாடி பேரை சொல்லல, இப்ப பேரை சொல்ற. ஐயா ஐயா, அவன் முடியும் சரியில்லை, கிளியும் சரியில்லை. நான் போறேன். அடியே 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 தம்பி.